Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் சித்த வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். Arputham Anantham. அதாவது 12 ராசிக்காரர்களும் பண வருமானம், பணம் ஈட்டுகின்ற அதிர்ஷ்ட நிலையை பெறுவது எப்படி, இதுதான் விஷயம். மகர ராசி மெய்யன்பர்கள், மகர ராசி மெய்யன்பர்கள் இரும்பு, அதே போல் எள்ளு உங்களுக்கு கொஞ்சம் கூட வரும் எல்லாமே. 80 கிராம் இரும்பு, 80 கிராம் எள்ளு. ஏன்னா சனியோட ராசி அது, ஆழமாக அழுத்தமாக இருக்கும். வச்சு இதை வந்து ஊனமுற்றவங்கள்ட்ட, உங்களுக்கு உங்கள் உறவு அல்லாதவங்களாக இருக்கணும், உங்கள் உறவுக்காரங்களாக இருக்கக்கூடாது, வெளியாட்களாக இருக்கணும், ஊனமுற்றவங்களாக இருக்கணும். அவங்ககிட்ட சனிக்கிழமை அன்னைக்கு அதை கொடுத்து வாங்கணும். மேற்கு முகமாக நின்று வாங்கணும். உங்கள் வீட்டில் 6 to 7 சனிக்கிழமை ஓம் ஐயப்ப சுவாமியே நம, ஓம் அரங்கேற்ற ஐயனாரே நம, இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6 to 7, சாயங்காலம் 6 to 7 இது மாதிரி வழிபட்டு வந்தீங்கன்னா மகர ராசி மெய்யன்பர்களுக்கு மகத்துவமான பணச்சேர்க்கை ஏற்படும். அந்த உடல் ஊனமுற்றோர்கிட்ட மேற்கும் அவங்கள சும்மா விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பட்சணம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும் நீங்கள். அது மாதிரி செஞ்சு பாருங்க. இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.